Criminals மிருகமா மாறி தப்பு பண்ணும் போது ஆண்டவன் பார்த்துப்பான்னு விட்டு போற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை.
கட்டணம் துணியெல்லாம் உறிஞ்சிட்டாங்க. ஏரிக்குள்ளே கூட்டு வந்து முள்ளு போதுறக்குள்ளே எங்களை கற்பழிச்சு சித்திரவதை பண்ணி சேலையெல்லாம் உறிஞ்சிட்டு பாவாடை அப்படி பிடிச்சிக்கிட்டு முழங்காலெல்லாம் உடஞ்சி போச்சு.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு? இப்போ நான் கொடுக்குறேன்டா ட்விஸ்ட். கொஞ்சம் லூஸ் விடுங்கப்பா, லூஸ் விடுங்கப்பா.
பாரு பாரு பாரு, நல்லா பாரு, சூப்பர் ஸ்டார் ஃபேமிலிய பாரு, என் தோளு மேல கைய பாரு, தலைவனோட ஸ்டைல பாரு, அவர் அணைச்சு நிக்கிற அழக பாரு, பார்த்து புட்டு சந்து பொந்துல புடுங்கி ஓடு. ஏய் பாரு பாரு, சூப்பர் ஸ்டார் போட்டா பாரு, அவரு கூட என்ன பாரு, பார்த்து புட்டு கடைய மூடு. நல்லா காத்துக்க, யாருக்கு லஞ்சம் கொடுத்தோ யாருடைய ரெக்கமெண்ட்லயும் போய் பார்க்கல. தனி ஒரு மனிதனாக போராடி எடுத்த போட்டா முடிஞ்சா இது மாதிரி எடுத்து காட்டு, இல்ல ஊரை விட்டு ஓடி காட்டு. எனக்கு
இன்னொரு கட்சிக்கு போறதுக்கு மனதளவுல தயாராயிட்டீங்களா?
இல்லை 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 இல்லை, நான் சொல்றது கேளுங்க. அடிக்கடி நல்லா ஜம்ப் பண்ணல பண்ணியிருக்கேண்ணா, தினம் ஒரு கட்சிக்கு போயிருக்கேண்ணா.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
செங்கோட்டையன் சார், நீங்க வந்து டிவிகேல இணைஞ்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். விஜய் சாருக்கும் வாழ்த்துக்கள். ஆனால் செங்கோட்டையன் சார், உங்களுக்கு எம்எல்ஏ பதவி கொடுத்தது யாரு? மக்கள். அவங்க ஓட்டு போட்டு தான் உங்களை எம்எல்ஏ ஆக்குனாங்க. ஆனால் நீங்க அந்த பதவியை ராஜினாமா செய்யும் போது மக்கள்கிட்ட கேட்டீங்களா சார்?
ரொம்ப ஆட்டா, இதுல சோகங்கள் வேற.
அண்ணனை பத்தி எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் தெரியும். அதனாலதான் நேற்று இருந்து பார்த்திருப்பீங்க, தேசிய கட்சிகளிலிருந்து ஆளுங்கட்சி வரைக்கும் அண்ணன் பின்னாடி ஃபுல்லா இருந்துட்டே இருந்தாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
திராவிட முன்னேற்ற கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ என்னை யாரும் சந்திக்கவில்லை, சந்தித்து பேசவில்லை. உங்கள் கருத்து மட்டும்தான் பேசியதாகவும். எங்கிட்ட படம் இருக்குதா காட்டுங்க.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
எங்கிட்ட படம் இருக்குதா காட்டு.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
அதாவது ஊழல் பண்ணலாங்க.
எங்க ஒருக்கா சொல்லு.
அதாவது ஊழல் பண்ணலாங்க.
மர்க்கா சொல்லு.
அதாவது ஊழல் பண்ணலாங்க.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க. அதாவது ஊழல் பண்ணலாங்க.
வந்துருச்சு பாத்தீங்களா வாயில?
உண்மைதான். என்னமா
பாயிண்ட் வருது பாருங்க.
நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க.
பாருங்க, இந்த பேச்சிலே நீங்க புரிஞ்சுக்கலாம் இந்த யாரு எப்படி என்னன்னு.
மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க எங்களுடைய கோரிக்கை. நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க.
இவ்வளவு ஓப்பனா வந்துட்டீங்க இப்ப. ஏன்டா ஏன்டா இவ்வளவு ஓப்பனா வந்து ஏன்டா பாக்குற நீ?
நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஒரு தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும், ஒரு மாற்றங்கள் தேவை என்ற நோக்கத்தோடு தான் இந்த பயணங்களை அவர் மேற்கொண்டிருக்கிறார்கள்.
மற்ற கொஸ்டின்.
நீங்க ஜெயலலிதா அம்மையார் தலைமையையும் பங்கேற்றிருந்தீங்க, அந்த ஆட்சி தூய்மையான ஆட்சி இல்லையா?
ஏன்டா அப்படி டார்ச்சர் பண்ற?
என்ன டபுள் டக்க நாராயணா, பல்லே ஆலியா நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
ஆண்டவன் செயல் தம்பி, ஆண்டவன் செயல் தம்பி.
பண்ணு பண்ணு.
ஆனா பாவம் அவர் என்னையெல்லாம் புகழ்ந்து பேசணும். தமிழகத்தின் விடிவெளியே புஷியாந்த, தமிழகத்தின் எதிர்காலமே புஷியாந்த,
ரொம்ப வாடுறானே.
தமிழகத்தை காப்பாத்த போகும் புஷியாந்த, புதுச்சேரி வலது கையிலும் தமிழ்நாடு இடது கையிலும் தூக்கி நிப்பாட்ட போகும் புஷியாந்தேன்னு எங்க செங்கோட்டை இனிமே பேசுவாரு. பேச வைப்பேன்.
இந்த ஆளு இந்த அம்மாவை பயங்கரமா லவ் பண்றான். ஆனா இந்த அம்மா இந்த ஆளு தான் ரொம்ப லவ் பண்ணுது.
எப்படி?
இவன் வாங்கி கொடுத்த கிஃப்ட் எல்லாம் இவன் வாங்கி கொடுத்த மாதிரி கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் லவ் பண்றாங்க.
இது பிளாஷ் மோகனுக்கு தெரியாதா?
அவனுக்கு தெரியல அன்னைக்கு ஒன்னு இவங்க ரெண்டு பேரை பிளாஸ்ட் பண்ணிடுவான், இல்ல அவனே அவனை பிளாஸ்ட் பண்ணிட்டு செத்துருவான்.
தம்பி, அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அதனால் அதற்கு பதில் சொல்ல அவசியம் இல்லை.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையே.
ரெகுலரா இந்த வீடியோஸ் வந்து மெசேஜ் ஓரியன்டா போட்டு இருந்தீங்க சோசியல் மீடியால. இப்ப சமீப காலமா குறைஞ்சிடுச்சு. ஏன் போடுறது நீங்க?
இந்த மக்கள் அதுக்கு வந்து ஒர்த் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன் சார்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
41 உயிர்கள் போயிருக்கு. அந்த குடும்பங்களே அந்த விஷயத்த மறந்துட்டு கடந்து போறாங்க. அப்படி அவங்களுக்காக எதுக்கு நம்ம பேசணும் அப்படிங்கறத எனக்கு ஒரு ரொம்ப ஒரு மாதிரி விரக்தியா இருக்கு.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
சார், எங்க எம்பி வராங்க.
ஐயோ, இந்த அநியாயத்தை தட்டி கேட்க இங்க யாருமே இல்லையா?
வந்துட்டாயா வந்துட்டாயா?
என் கூட வாடா, ஒளிமயமான எதிர்காலத்தை காட்டுறேன்.
இதை விடையாப்பா?
இதை விடடா.
எங்க போய் முடிய போதும்? வரண்டா சின்னசாமி.
சரிடா.
அதெல்லாம் நான் உன்கிட்ட வேலை பார்க்கும் போது. இப்ப நீ பதவி இழந்துட்ட, முதலாளிங்கிற பதவி இழந்துட்ட. Be careful. என்ன லுக்கு, என்னடா லுக்கு?
சீமான சொல்றேன், ஒரு தொகுதியில வந்து அந்த போஸ்டர் நில்றா நீ ஜெயிடான்னா வரமாட்டான்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அதுக்கு வரணும், அவன் வீராப்பா பேசுவான். நான் மக்களோட மக்கள் ஜெயிச்சு வருவோம்னு சொல்லுவான். அந்த மாதிரி ஒரு அவன் சீமான். சீமான் வந்து ஒரு மெண்டல் சொல்ல முடியாது, கஞ்சா குடிப்பானான்னு தெரியல அவன் சீமான். ஆனா கஞ்சா குடிப்பானே பேசுவான். நான் இப்படியே பேசிட்டே இருக்கணும், கத்திட்டே இருக்கணும்.
சரி சரி.
எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும்.
உனக்கு தெரியுமா, உனக்கு தெரியுமா, 2026 அண்ணன் தான் ஆட்சிக்கு வர போறாரு. விஜய் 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 வீட்டுக்கு வீடு பைக் தர போறாரு, எல்லாருக்கும் வீடு கட்டி தர போறாரு, வேலை வாய்ப்புக்கு ஏத்த மாதிரி பாடத்திட்டத்தை கொண்டு வர போறாரு. தமிழ்நாட்டுல வீட்டுல ஒருத்தர் பட்டப்படிப்பு பிடிக்கிறதுக்கு வழிவகை செய்ய போறாரா? Thalapathy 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 Thalapathy, blast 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 blast, தமிழ்நாடே blast ஆக போகுது.
ஆனா இது எல்லாமே தமிழ்நாட்டுல ஏற்கனவே இருக்கு.
எல்லாமே இருக்கா?
வீட்டுக்கு ஒண்ணு இல்ல, 18 வயசான எல்லார்கிட்டையும் பைக் இருக்கு. சொல்லப்போனா இருக்கிற வாகனத்துல 85% தமிழ்நாட்டுல பைக் தான்.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே, பேசுறா, ஏதாவது பேசுறா.
சாரு உனக்கு புரியல.
வீடு
1970லயே குடிசை மாற்று வாரியத்தை கொண்டு வந்தாங்க. இப்பவும் கலைஞர் கனவு இல்லத்துக்காக 3500 கோடி நிதி ஒதுக்கி இருக்காங்க.
அப்ப வேலை வாய்ப்புக்கு ஏத்த மாதிரி பாடத்திட்டத்தை மாத்துவேன்னு சொன்னாரே.
ஜெனிட்சோ படிச்சு வேலைக்கு போறவங்க பட்டியல்ல தமிழ்நாடு முதன்மையான மாநிலமா இருக்கு. அது மட்டும் இல்ல, உயர்கல்வியில தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கு. முனைவர் ஆய்வு படிப்புலையும் தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கு.
இல்ல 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 இல்ல, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க ஏத்துக்கவே மாட்டோம். அண்ணன் வரணும், அண்ணன் வரணும், வீட்டுக்கு ஒருத்தர் பட்ட படிப்பு படிக்க வைக்கிறேன்னு சொல்லிருக்காரு.
என்ன எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
<laughs> தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
இதனால தான் உங்களை தற்கொலைன்னு சொல்றோம். இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான்.
புரிஞ்சு போச்சு, முதல் இடத்துல இருக்கு அதானே. எல்லாமே இருக்கிற இடத்துல என்னதான் வந்து பண்ண போறீங்க விஜய் என்ன? எல்லாருமே சொல்ற மாதிரி நீங்க தற்கொலைதான்.
ஜெனிட்சோ, உங்க அண்ணன் சொல்றத கேக்குற நீயும் தற்கொலை தானே?
பிறப்பால எல்லாரும் சமம். பிறப்பால எந்த ஏற்றத்தாழ்வும் நிச்சயம் சமுதாயத்தில் இருக்கக்கூடாது, அனைவரும் சமம் அப்படின்னு பேசுறேன். அப்படி ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா நீ உயர்வு நீ தாழ்வு அப்படின்னு யாராவது பேசுனாங்கன்னா அவங்கள ஒழிக்கணும் அப்படின்னு பேசுனேன். உடனே சங்கிங்க எல்லாம் பொய் பிரச்சாரத்தை கலப்புனாங்க. ஒரு சாமியார் என்னுடைய தலைக்கு விலை வச்சார், 1 லட்சம் அப்படின்னார். இன்னொரு சாமியார் 1 லட்சம் இல்ல 10 லட்சம் அப்படின்னார். இன்னொரு சாமியார் போட்டி போட்டுக்கிட்டு வந்தார், 1 கோடி கொடுக்கிற உதயநிதி தலையை வெட்டி கொண்டு வந்தா மிரட்டுனாங்க, மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நான் கலைஞர் பேரன், நான் சொன்னதுதான், பிறப்பால் அனைவரும் சமம் தான். இதை யாரையும் நான் மன்னிப்பு எல்லாம் கேட்க மாட்டேன், முடிஞ்சா நீதிமன்றத்துக்கு வாங்க அப்படின்னு. இப்ப அது கோர்ட்டு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். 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 யாரா அந்த பையன்? யாரா அந்த பையன்?
டேய் யாரா அந்த பையன்? டேய் யாரா அந்த பையன்?
நம்ம ஒரு கட்சி வச்சிருந்தோம்ல, அந்த கட்சியோட பேர் என்னது மறந்துருச்சு.
தலைவர நம்ம கட்சி பேரு ஏதோ ஏதோ தற்குறி டிட்டி குரோனோ என்னமோ வரும், டிவிக்கே நினைக்கிறேன்.
ரெண்டு ரெண்டு கட்சிக்கு இடையில தான் போட்டியே. ஒன்று தற்குறி வெட்டி குடோன், இன்னொன்று டிவிகே.
இப்ப என்ன சொல்லணும்?
நான் என்ன சொன்னேன்?
2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
சொல்லணும், அவ்வளவுதானே?
அதேதான் அதேதான்.
சொல்றா.
சொல்றேன் சொல்றேன்.
ரெண்டே பேர் தான் நடுவுல போட்டியே.
எது?
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ புரியுதா? சூப்பர் பெரியப்பா, மேல சொல்லு மேல.
ஒன்னு டிஎம்கே, இன்னொன்னு ஏடிஎம்கே.
அம்மா!
வயசு பொண்ணுங்களை எல்லாம் கூப்பிட்டு ஒருத்தர் லாரின்னு இருக்குது, அந்த லாரியில் ஏற்றுறானுங்க. அப்புறம் எல்லா பிள்ளைங்களையும் அடித்து கூப்பிடும்போது இங்கேருந்து ஏரிக்கு கூட்டிகிட்டு போனான். ஏரிக்கு கூட்டிகிட்டு போய் அப்போ தனித்தனியாக என்ன ரெண்டு பேரும் இழுத்துட்டு போகிறானுங்க. அடித்து எங்கே இழுத்துட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க எங்களை பண்ணுற சித்திரவதை எங்களால் தாங்கிக்கவே முடியல. அப்போ தான் அந்த ஏரிக்குள்ளே கூட்டு வந்து முள் போதுறக்குள்ளே எங்களை கற்பழித்து சித்திரவதை பண்ணி இப்போ லாரியில் கூட்டிகிட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகிறானுங்க. ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டோம். நைட்டு முழுக்க ஒரே சித்திரவதை, அடிக்கிறது, முடி பிடிச்சி இழுக்கிறதுமா, தண்ணி தாகமாக இருக்குதுன்னு கேட்டால் நாங்கள் ஒன்று கூடுறாத குடிக்கிட்டின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ஒன்றுக்கு போகணும், பாத்ரூம் போகணும், உங்களை என்ன அடி பார்க்காத பார்த்துட்டு எங்களுக்கு முன்னாடி ஒன்றுக்கு போங்கடின்னு சொல்லி அடிக்கிறாங்க.
இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும்.
அத்தனை பேரும் அடித்து இழுத்துக்கிட்டு வந்தாங்க. நம்ம என்ன பாவம் செஞ்சோம், நம்மளை இப்படியெல்லாம் அடிக்கிறாங்களே, நம்ம எதுவும் தொடலையே அப்படின்ட்டு ஊற்றி உக்காந்துக்கிட்டு இருந்தோம். கட்டணம் துணியெல்லாம் உறிஞ்சிட்டாங்க, சேலையெல்லாம் உறிஞ்சிட்டு பாவாடை அப்படி பிடிச்சி பிடிச்சி முழங்காலெல்லாம் உடஞ்சி போச்சு. பாவாடையோடய இருந்தேன். ஐயோ அண்ணா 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 அண்ணா, ஏய் ஒன்றும் இல்லடி உனக்கு புருஷன்றான்.
சும்மா போறவனை எப்படி அடிப்பீங்க?
நான் 8 மாசம் கர்ப்பிணியா இருந்தேன்.
கர்ப்பமா இருந்தவங்கள
எனக்கு கிழக்கோல்ல ஒரு அடி அடிச்சிட்டாங்க. அடிக்கும்போது இடுப்புல அடிக்கும்போது அப்படியே முட்டி போட்டு அங்கே ஸ்கூலுக்கு அந்த பிரிட்ஜுக்கு நேரம் அப்படியே விழுந்துட்டேன்.
ஒரு கர்ப்பிணி அடிக்க கூடாது
அது மாதிரி நினைக்கவே இல்லைம்மா. அடிச்சுட்டாங்க, கிழக்கோல்ல அடிச்சாங்க. அடிக்கும்போது கூட அடிச்சு வாங்கடி வா புள்ள பெத்து தூக்கிட்டு வந்துடுற வா அப்படின்னு சொல்லி இடத்தாந்து இந்த இடத்துல
அடிச்சுட்டு அதை வேற சொல்றாங்களா? அடிச்சு அடியில புள்ள வெளியில வந்துரும்னு சொல்றாங்க.
அடிச்சு நீ புள்ள பெத்து தான் தூக்கிட்டு வர பாரு வா ஜெயிலு அப்படின்னு சொன்னாங்க.
இவன் தானே அவன் பாருங்கோ.
அவனே தாண்டி இவன்.
என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ. பாவி சண்டாளா காமாந்தகாரா.
அதே மாதிரி நிறைய கொலை மிரட்டல்கள் வந்து சந்திச்சீங்க அப்படின்றது வந்து எஸ்எஃப்ஐ டைத்துல இருந்து இருக்கு. நீங்க வாச்சாத்தி டைம்ல கூட இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்றது அதை பத்தி கொஞ்சம்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அதாவது வாச்சாத்தி போராட்டம் முழுக்க முழுக்க அன்றைக்கு ஆளுங்கட்சியா இருந்த அதிமுக, குறிப்பா ஜெயலலிதா அரசுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் முன்னெடுத்த ஒரு வீரியமிக்க போராட்டம் அது. அதனால் அது வந்து அன்னைக்கு வந்து இந்த சம்பவமே, இப்படி ஒரு சம்பவமே நடக்கவில்லை என்று ஜெயலலிதா உட்பட ஆளும் தரப்பு அது கடுமையாக மறுக்க, இல்லை நடந்தது என்று நாம் திரும்ப திரும்ப நாம் சொல்ல, அப்படி ஒரு வாதம் பிரதிவாதம் என்பது நடந்துகிட்டு இருந்தது. மாநிலம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய அதிமுகவுக்கு ஒரு பெரிய அரசியல் நெருக்கடியாகவும் ஒரு ரொம்ப அம்பலப்பட்டு போன ஒரு நிகழ்வாக அது இருந்தது. இப்போது அதிமுக மிக முக்கியமான தலைவராகவும் வனத்துறை அமைச்சராகவும் இருந்த செங்கோட்டையன் வந்து அவர் தான் வனத்துறைக்கு பொறுப்பு. அதனால அவர் இங்கேருந்து ஃபோன் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படுத்தி கதையை முடிங்கப்பா, என்ன அதுக்கு இதை போட்டு பெரிய தலைவலியா இருக்கானுவா, அம்மா ரொம்ப ஃபீல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இவர் வந்து ஃபோனில் அப்போ எஸ்டிடி வந்து புக் பண்ணி தான் பேசணும், செல்லாம் கிடையாது. நான் சொல்றது 92 லாஸ்ட்டு அல்ல 93 அந்த மாதிரி டைம், செல்லு கிடையாது. அதனால புக் பண்ணி தான் பேசணும். அப்படி ட்ரங்கால் புக் பண்ணி இவர் வந்து அங்கே இருக்கிற வனத்துறை அதிகாரிகளோட பேசுனதை நம்ம BSNL அங்கே இருந்த நம்முடைய ஊழியர்கள் கேட்டுட்டு அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அமைச்சர் பேசுறாருன்னா இயல்பாக அவங்க ஏதோ ஒன்று, அதுவும் அப்போ வந்து ரொம்ப தீவிரமாக பேசப்பட்டு கொண்டிருந்த அந்த பிரச்சனை என்பது ரொம்ப தீவிரமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு நேரமாக இருந்தது வாச்சாத்தி சம்பவம். அமைச்சர் பேசுறாருன்னே இவங்க உடனே அது இயல்பாகவே அவங்க ஏதோ ரெக்கார்ட் பண்ணி இது பண்ணி அதில் தான் இந்த இதெல்லாம் வருது, இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சிருக்காது.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
முழுக்க முழுக்க வாக்கு அரசியல் தான். வாக்கை மையப்படுத்தி மட்டுமே வேலை செய்கிறாங்க. தேர்தலில் வந்து அது மட்டும்தான் நோக்கமாக இருக்குது. கேட்டால் எங்க அந்த தலைவர் போராடம் பூரா கூட்டமாக வருது. கூட்டம் எல்லாருக்கும் வருங்க. ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் வந்துச்சு தமிழ்நாட்டில். அந்த படத்தில் நடித்தது ஒரு ஆடு. அந்த ஆட்டை தமிழ்நாடு முழுக்க கூட்டு போகிறாங்க. கூட்டு போகிறப்ப அந்த ஆட்டை பார்க்க கூட்டம் வந்த நாடு இது. விஜயை பார்க்க கூட்டம் வர்றது பெரிய விஷயம் இல்லை.
செங்கோட்டையன் சார், நீங்க வந்து டிவிகேல இணைஞ்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். விஜய் சாருக்கும் வாழ்த்துக்கள். ஆனால் செங்கோட்டையன் சார், உங்களுக்கு எம்எல்ஏ பதவி கொடுத்தது யாரு? மக்கள். அவங்க ஓட்டு போட்டு தான் உங்களை எம்எல்ஏ ஆக்குனாங்க. ஆனால் நீங்க அந்த பதவியை ராஜினாமா செய்யும் போது மக்கள்கிட்ட கேட்டீங்களா சார்?
ரொம்ப ஆட்டாடுறா, இதுல சோகங்கள் வேற.
ஓட்டு கேட்கும் போது மட்டும் நீங்க வீடு வீடா, தெரு தெருவா, ரோடு ரோடா, மாடி குடிசை, டீ கடை, நகைக்கடை, அந்த வீடு, இந்த வீடு, சின்ன வீடு, பெரிய வீடு, மாடி வீடு, குடிசை வீடு, எல்லா வீட்லயும் போய் ஓட்டு கேட்டீங்க. ஓட்டு கேட்கும் போது மட்டும் மக்களாகிய நாங்க தேவை. நீங்க ராஜினாமா பண்ணும்போது நான் இந்த மாதிரி ராஜினாமா பண்ண போறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே சார்.
எங்கடா இந்த ஹீரோ காணோம்? ஹீரோ சார் எங்க இருக்கீங்க? என்ன ஹீரோ சார் கும்பு ஹாஸ்டல் மாதிரி சவுண்ட் எல்லாம் கொடுத்துட்டு குஞ்சு பொரிச்ச கோழி மாதிரி ஆயிட்டீங்க.
நீங்க பாட்டுக்கா ராஜினாமா பண்ணிட்டீங்களே சார், அப்ப எங்களுடைய ஓட்டுக்கு அதுக்கு மதிப்பே இல்லையா சொல்லுங்க? நீங்க கேட்கும் போது நாங்க போட்டணும், நீங்க உங்க இஷ்டத்துக்கு ராஜினாமா பண்ணிட்டீங்கன்னா அப்ப மக்களாகிய நாங்க எதுக்கு இருக்கோம்? இதை யாருன்னா கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. காரணம் ஜிங்குச்சா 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 அந்த ஜால்ராக்கு மட்டும்தான் அங்க மதிப்பு.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
இட்லி என்ன பசி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.